இப்போ சிம்பு தனுஷ் மாதிரி சிவகார்த்திகேயன் விஜய் சேதுபதி அந்த ரிஃப்டில் போயிட்டுருக்கு. அப்போ விஜய் சேதுபதி சொல்கிறாரு, படம் ஹிட் ஆயிடுச்சுன்னா எனக்கு வந்து என்ன வாங்கி கொடுப்பீங்க? எஸ்கேப் ஆர்டிஸ்ட்டு மதன் வந்து சிவகார்த்திகேயன், பிரதர் படம் ஹிட் ஆச்சுன்னா உங்களுக்கு என்ன பிரதர் வேணும், நான் வாங்கி கொடுப்பேன் பிரதர், அதெல்லாம் பிரச்சனையே இல்லை பிரதர். ஓடலையே. இந்த ஐஸ்வர்யா ராஜேஷ் வந்து அவங்க கூட ரம்மி பண்ணது எனக்கு தெரியாது. ரெண்டு பேரும் ஒரே கெட்டப்பில் ரம்மின்னு ஒரு பண்ணியிருக்காங்க.
ஒரே கெட்டப். Okay, correct.
As a director you should have told me. அதுக்கு நான் அட்டகத்தி நந்திதாவே போட்டிருக்கலாமே நம்ம. பட் எனக்கு அது தெரியல அன்னைக்கு. அதை வந்து மறைச்சிட்டாங்க.
யார் சார்?
யார் டேரக்டர் தான் மறைச்சிருக்காரு, வேற வந்து அவருக்கு தெரியலன்னு நான் சொல்ல முடியாதுல்ல.
யார்?
அதுக்கப்புறம் ஒரு பெரிய ஆடியோ ரிலீஸ் வச்சாங்க. அந்த ஆடியோ ரிலீஸ்க்கே தேர்ட்டி ஃபார்ட்டி லேக்ஸ் செலவு பண்ணணும். Because we want to project him. Vijay Sethupathi வந்து ஒரு பெரிய ப்ரொஜெக்ஷன் பண்ணி கொண்டு வந்தேன் நான். ஏன்னா எனக்கு என்னென்னா அவனை ஒரு நடிகனாக எனக்கு பிடிச்சிருந்தது. அவர் பெரிய ஸ்டார், அவர் நல்ல மனுஷனாக இருந்தார். நான் சொல்கிறது எல்லாமே விஜய் சேதுபதியை பற்றி சொல்கிறேன். இப்போ மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி பற்றி சொல்ல நம்ம நீங்கள் பாயிண்ட் நோட் பண்ணிக்கணும். He was Vijay Sethupathi. Fifty டேஸில் முடிச்சுட்டு வரேன்னு சொல்லிட்டு they finished and everything. அப்போ அருண்குமாரை கேட்டேன், முடிச்சாச்சா பிரதர்னு கேட்டேன். எல்லாம் முடிஞ்சிச்சு சார். பிரதர் இன்னொரு டுவெல் டேஸ் எடுக்கணும் பிரதர். என்ன பிரதர் சொல்கிறீங்க, டேரக்டர் முடிஞ்சிச்சுன்னு தான் சார் வந்தார். இல்லை இல்லை பிரதர், இன்னொரு டுவெல் டேஸ் எடுக்கணும், அதில் ஒரு போர்ஷன் இருக்குது. பட் அந்த டுவெல் டேஸ் எங்கன்னே தெரில எனக்கு படத்தில். ஏன்னா ஃபெஸ்டிவலுக்கு அனுப்பணும் சார், அவார்டு. பட் அவார்டு எடுக்கிறது நம்ம படம் எடுக்கல, எதுக்கு பிரதர் டிசம்பருக்குள்ளே நம்ம பண்ண? இல்லை பிரதர் படம் அவார்டுலாம் சரி ஓகே, அவர் என்னென்ன கேட்டாலோ எல்லாமே பண்ணோம் பிரதர்.
சார் லாஸா ப்ராஃபிட்டா sir பண்ணையாரும் பத்மினியும்?
Hundred percent loss brother.
But ஆனா வந்து உங்களுக்கு name wise okay Vaanam
Name is different brother. நீங்கள் சொல்கிற மாதிரி we got
six state Tamil Nadu state awards.
ஆமாம் Tamil Nadu six state awards. Six state awards மாற்றுறதுக்கு நமக்கு ஒரு சொந்தமாக செவுரு வேணும்ல. ஒன் வீக்லேயே எடுத்துட்டாங்க, எல்லா தேட்டர்லையும் எடுத்துட்டாங்க, தமிழ்நாடு ஃபுல்லாக எடுத்துட்டாங்க. மேக்ஸிமம் அந்த படம் என்ன ஒரு ஒன்னே கால் ஒன்னே கால் கோடி கூட கலெக்ட் ஆயிருக்கு.
வணக்கம் my dear Provoke T V நேயர்களே, நான் உங்கள் கணேஷ் கோவிந்தன். இன்னைக்கு நம்ம கூட பிரபலமான ப்ரொடியூசர் ஒருத்தங்க வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. அதாவது வானம், அதுக்கப்புறம் வந்து பண்ணையாரும் பத்மினியும், இந்த மாதிரியான சூப்பர் டூப்பர் படங்கள் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த மாதிரியான படங்களை வந்து தயாரித்த கணேஷ் ரவிச்சந்திரன் அவங்க தான் இப்போ நம்ம கூட வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க sir?
வணக்கம் சார், எப்படி நல்லா இருக்கேன் brother.
Okay sir, super sir. So பண்ணையாரும் பத்மினியும் அந்த படத்தை பற்றி சொல்லலாமா சார்? எவ்வளோ பட்ஜெட் பிளான் பண்ணீங்க அண்ட் அதோட அவுட்கம் என்ன, அதை பற்றி சொல்ல முடியுமா?
சார் பண்ணையாரும் பத்மினியும் is a well made film, well made film. See we short film பார்த்துட்டு I like the short film very much. And நமக்கு இருக்கிற வந்து ஒரு எக்ஸ்பீரியன்சஸ்ன்றதோட இப்போ நடிச்சிருக்கோம், ரெண்டு மூணு படம் நடிச்சிருக்கோம். அந்த படம் தேட்டருக்கு வர்றதும் இல்லை, அந்த படத்தை யாரும் பார்க்கவும் இல்லை, இதெல்லாம் எனக்கு தெரியும். ஸோ நான் ப்ரொடியூஸ் பண்ணுற படமாச்சே நம்ம பண்ண மிஸ்டேக்ஸு, நம்ம ஒரு டேரக்டர்கிட்ட ஒர்க் பண்ண வந்து அவங்க என்னெல்லாம் வந்து எதிர்பார்த்தாங்க கேட்டால் எல்லா டேரக்டரும் எனக்கு அது கொடுக்கல சார், இதை கொடுக்கல சார், அதனால தான் இப்படி பண்ண முடியல, இல்லைன்னா அதை பண்ணியிருப்பேன்னுவாங்க. சரி ஓகே, இதெல்லாம் நம்ம கேட்டு கேட்டு இதுன்னு சரி நம்ம ப்ரொடக்ஷன் பண்ணும்போது வானமும் அந்த மாதிரி தான், என்ன கேட்குறாங்களோ எல்லாமே என்னென்னா, ஆனால் because they do the work, நமக்கு தெரியும் ஒர்க் பண்ணுறது தான் கேட்குறாங்க, அதுக்காக நம்ம கொடுத்து தான் ஆகணும். அதில் போயிட்டு நம்ம ஒன்றும் பண்ண போகிறது இல்லை. So this is where Arunkumar met story சொன்னோம், எல்லாம் வந்து கேட்டோம். அவர் ஃபுல் லென்த் ஸ்டோரி சொன்னார். கூட எல்லாரும் சொன்னாங்க, என்ன சார் ஷார்ட் ஃபிலிமா, அது எப்படி சார் டூ ஹவர்ஸ் எடுக்க முடியும், இழுக்கும், அதுவும் ஒரே கதை, கா காரை வச்சுட்டு எங்கே இழுக்கிறதுன்னு. But he narrated a good script where there was a good love inside. அந்த காமெடி, அந்த பீட கேரக்டரு, பாலா சரவணனோட பீட character was excellent character, அந்த பண்ணையார் கேரக்டர், அந்த லவ் பிட்வீன் the bonding, அதுக்கப்புறம் விஜய் சேதுபதி அண்ட் அந்த பொண்ணோட love, that was very good interesting. சரி நம்ம கேட்டு எல்லாம் ஓகே பண்ணோன்னே, என்ன பண்ணலாம் சார், எப்படி இதை பண்ணலாம் அப்படின்னா, என்ன பண்ணலாம் சார், நான் வைபவ் தான் சார் மைண்டில் வச்சுருக்கேன் அப்படின்னாரு. நான் சொன்னேன், இல்லை சார், நான் இப்போ தான் ஒன் மந்த் முன்னாடி பிஸா பார்த்தேன், பிஸா பார்த்து மிரண்டுட்டேன் நான். யாரா இவன், நம்மளால வந்து ஒரு டேரக்டர் கிடைக்கலையே, நம்மளும் ரெண்டு மூணு படம் நடித்தோம், ஒரு டேரக்டர் ஒரு ஹீரோ உருவாக்கிட்டானே. அதுக்கு முன்னாடி ஒரு சீனு ராமசாமி படம் ஒன்று பண்ணியிருந்தாருன்னு நினைக்கிறேன், தென்மேற்கு இருக்கு.
தென்மேற்கு பருவக்காற்று.
இப்போ I know as a actor, நானும் ஒரு ஃப்ளாப் ஆக்டர்ன்ற ஒரு விஷயத்தில் வந்து ஒரு விஜய் சேதுபதி வந்து ரைஸ் ஆகி ஒரு பீஸா பண்ணும்போது எனக்கு வந்து ஒரு அது அவர் பார்த்தோன்னே ஒரு அதாவது ஒரு சினிமா ஒருத்தரை எப்படி வந்து மாற்றுதுன்னா அந்த ஒரு டேரக்டரோட தான். கார்த்திக் சுப்ராஜோட வளர்ச்சி, விஜய் சேதுபதி வளர்ச்சியும் ரெண்டும் கம்பைன் ஆயிடுச்சு அதில். அப்போ நான் பிஸா முடித்து ஒரு மூணு நாள் நாலு நாளில் அவர் ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்குறேன். மீட் பண்ண நம்ம அமெத்திஸ்ட் காஃபி ஷாப்பிங் அமெத்திஸ்டில் தான் நம்ம மீட் பண்ணோம். மீட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பேசினேன். சார் நீங்கள் வானம் மாதிரி ஒரு படம் எடுத்துறீங்க, உங்கள் கம்பெனியில் படம் பண்ணுறது எனக்கு பிடிச்சிருக்கு சார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமிட்மெண்ட் ஒன்று சின்னதாக பண்ணிட்டோம். சரி அவரும் வந்து ஒரு பத்து பதினஞ்சு நாள் பொறுத்து அந்த கமிட்மெண்ட் ஆனர் பண்ண உடனே தான் கன்ஃபார்ம் ஆகும் நமக்கு. அப்போது அருண்குமார் கிட்ட சொல்கிறேன், அது நீங்கள் வைபவ் பேசிட்டீங்க, நீங்கள் அவர்கிட்ட கதை சொல்லிட்டு வாங்க, அது என்ன பிளான் பண்ணுவோம். பட் என்கிட்ட விஜய் சேதுபதி சார் வந்து ஒரு டேட் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு, நீங்கள் விஜய் சேதுபதி போய் மீட் பண்ணுங்கள். என்ன சார் விஜய் சேதுபதி சார் கிட்ட போனால், எனக்கும் அந்த ஷார்ட் ஃபிலிம் பிடிக்கும் பிரதர், நீங்கள் அமுச்சு விடுங்க நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு I only introduced both of them. So Vijay Sethupathi like the script and immediately accepted and we'll start அப்படின்னு சொன்ன உடனே தான் we work out some things. அப்போ என்னென்னா, because I am just old kind of school producer தான், நம்ம ஃபண்டிங் வாங்கி தான் பண்ணோம், நம்ம ஒன்றும் பெரிய பேக்ரவுண்டில் வரல. ஸோ ஆல்ரெடி நமக்கு வானமில் கொஞ்சம் பிளாக் லாஸு, டிஸ்ட்ரிபியூட்டர்ஸு, அது ஒரு பேலன்ஸு, டிஸ்ட்ரிபியூட்டர் ஏரியா உங்களுக்கு தெரியும், நம்ம போட்டு நம்மளை பண்ணிடுவாங்க.
லாஸ். ம்.
பட் அதையும் மீறி they supported because Vaanam was a good film, wait பண்ணுங்க அடுத்தது பண்ணிங்கன்னா அதில் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு they didn't do But started and things work out.
S.
அப்போ வந்து அருண்குமார் கிட்ட பேச, என்ன சார் பண்ணலாம் பண்ணையார் கேரக்டர்னு. சார் அந்த ஷார்ட் ஃபிலிம் நடிச்ச பையனே அவரே போட்டுடலான்னு. பிரதர் என்ன பிரதர் படம் brother different. Sir I thought Arunkumar as my brother. ஒரு எனக்கு என்னென்னா ஒரு டேரக்டர் நல்ல பையன், நம்ம வேணால் வேறு டேரக்டர் வச்சு கூட பண்ணிருக்கலாம். ஏன்னா புது டீம், எல்லாமே புது டீம். இப்போ கோகுல் பினாய் கேமராமேன் ஒரு ஃபிலிம் இன்ஸ்டியூட் சொல்கிறேன், நானும் ஃபிலிம் இன்ஸ்டியூட் ஆக்டிங் படித்தேன் தரமணியில். ஃபிலிம் இன்ஸ்டியூட் ஓகே நம்ம பையன். அப்புறம் Justin Prabhakaran is a big music director now. அவர் வந்து அப்போது is also film institute sound engineering student தான் அவர். He was working with Harris Jayaraj sound engineer. அப்போ இவர் தான் சார்.
ஆ துப்பாக்கி, நண்பன். ஓகே.
ஆமாம், அப்போது introduced Justin Prabhakaran also this two camera. I thought okay let the new team come. But brother cinema வேறு. இப்போ நான் வந்து வானம் பண்ணியிருக்கேன், இவ்வளோ ஸ்டார் காஸ்ட் ஏன் போட்டோன்னா மக்கள் வர்றது சினிமா பார்த்து என்டர்டெயின்மெண்ட்டுக்கு. ஸோ நான் வந்து ஒரு சஜஷன் கொடுக்குறேன். அவர் ஜெயபிரகாஷ் இப்போ வளர்ந்து வராரு, அப்போ தான் அந்த பசங்க படம் பண்ணியிருந்தார், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருப்பார், ஒரு ஒரு நல்லா இருக்கும் அப்படின்னு.
ம்.
என்ன பிரதர் என்ன சார் அப்படின்னு, ஃபோட்டோ ஷூட் பண்ணி பார்க்கலாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோ ஷூட் பண்ணோம். அப்போ வந்து ஃபோட்டோ ஷூட் பண்ணும்போது the heroine was Manisha Yadav.
Okay.
Manisha Yadav அந்த இந்த படம்லாம் பண்ணாங்க, சுசீந்திரன் சார் படம் பண்ணியிருந்தாங்கன்னு நினைக்கிறேன், ஆதலால் காதல் செய்.
ஆதலால் காதல் செய்.
அதுக்கு முன்னாடி வேற ஒரு படம் பண்ணாங்க, ஏதோ ஒரு வழக்கு என்ன பதினெட்டு பண்ணியிருந்தாங்க.
வழக்கெண் பதினெட்டு பதினெட்டு கீழ் ஒன்று.
She was promising, we thought will be different, ஒரு ஆஃப் சாரி போட்டு ஒரு பண்ணால் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு we did a photo shoot with her. கமிட்மெண்ட்லாம் பண்ணி பண்ணோம். அப்புறம் அருண்குமார் வந்தார், இல்லை சார் விஜய் சேதுபதி சாருக்கும் மனிஷா யாதவுக்கும் ஒரு கெமிஸ்ட்ரி ஒர்க் ஆகலை, இல்லை அவங்க ஏதோ அப்படி அப்படின்னாரு. சரி ஓகே பிரதர் என்ன பண்ணலாம் அப்படின்னாரு. தென் என்னென்னா தே ஷோடு அட்டகத்தி நந்திதா சொன்னாங்க. அப்போ அட்டகத்தி நந்திதா சொல்லும் போது நான் பார்த்தேன், இல்லை சார் பிரதர் ஆல்ரெடி ஆஃப் சாரி போட்டு நடிச்சிருக்காங்க,
சொல். Okay, okay.
that one good, நம்ம வேறு ஏதாவது பாருங்க அப்படின்னு. லாஸ்ட்டு ஒரு ஃபைவ் டேஸ் டென் டேஸில் போகும்போது தான் தே ப்ராட் த Aishwarya Rajesh பார்த்தோன்னா எனக்கு பார்த்தோன்னா அவங்க சின்ன சின்ன கேரக்டர் பண்ணியிருக்காங்க சார், ஒன்றும் பெருசாக பண்ணல அப்படின்னு சொன்னாங்க.
Aishwarya.
சரி ஓகே வெரி குட் பிரதர், அவங்க ரேவதி மாதிரி இருக்காங்க, நல்லா இருக்காங்க, நீங்கள் கண்டிப்பாக இது ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கமிட்மெண்ட் பண்ணி நல்லா ஷூட்லாம் போயிட்டு முடிஞ்சுது. பட் இந்த ஐஸ்வர்யா ராஜேஷ் வந்து அவங்க கூட ரம்மி பண்ணது எனக்கு தெரியாது.
ஓகே.
ரெண்டு பேரும் ஒரே கெட்டப்பில் ரம்மின்னு ஒரு பண்ணியிருக்காங்க.
ஒரே கெட்டப். Okay, correct.
As a director you should have told me.
Okay.
அதுக்கு நான் அட்டகத்தி நந்திதாவே போட்டிருக்கலாமே நம்ம.
ம்.
But she was a I felt Aishwarya Rajesh will she will become a big actress. But எனக்கு என்னென்னா அந்த ரம்மிக்கும் டிஃப்ரென்ஸே இல்லை. அதுலேயும் லுங்கி கட்டிட்டு இருக்காங்க, இதுலேயும் ஆஃப் சாரி இருக்காங்க.
எஸ் அந்த பீரியட் ஒரே பீரியட்.
இது எங்கே வந்து நிற்குது? படம் ரிலீஸ் அப்பில் பஞ்சாயத்தில் வந்து நிற்குது. அது ரம்மியும் வந்து ரிலீஸ் ஆகுது ஒரு வாரத்துக்கு முன்னாடி, பண்ணையாரும் பத்மினியும் வந்து நெக்ஸ்ட் வீக் ரிலீஸு.
ரெண்டும் ஒரே படம் அப்படின்னு.
ரெண்டும் ஒரே படம். பாதி பேர் கூட மேலே கூட அந்த சாங்கை வந்து பண்ணையாரும் பத்மினி சாங்குன்ற.
ஓகே.
நான் இமான் வந்து இப்போ ரீசெண்ட் என்னோட ஃபிலிம் அவரு தான் பண்ணுறாரு, வணங்காமுடி is the அவரே சொல்லுவார், என்னங்க உங்கள் பாட்டு இப்போ எங்கள் பாட்டுன்ற எங்கள் பாட்டுங்க.
வணங்காமுடி. <laughs>
ஏன்னா see this is confusion. But எனக்கு அது தெரியல அன்னைக்கு, அதை வந்து மறைச்சிட்டாங்க.
யாரு சார்?
யார் டேரக்டர் தான் மறைச்சிருக்காரு.
டார்.
வேறு வந்து அவருக்கு தெரியலன்னு நான் சொல்ல முடியாதுல்ல. அந்த கெட்டப் இருக்குது, அவர் டேரக்டர் கூட தான் சுற்றுற தெரியும் அவங்களுக்கு.
ஓகே.
பட் அன்றைக்கி வந்து அவர் விஜய் சேதுபதி ஐஸ்வர்யா ராஜேஷ் காம்பினேஷன் ஓகே எல்லாம் பண்ணுவோம். But they should have done that. So அதெல்லாம் தாண்டி அந்த படம் ரிலீஸ் ஆகும்போது எவ்வளோ பிரச்சனை இருக்குது நிறைய. So this is one thing what இப்போ அது ஜெயபிரகாஷ் ஒத்துக்கிட்டாரு. அதுக்கப்புறம் துளசி மேடம் வந்து நம்ம தான் பேசணும், இது நல்லாயிருக்கும் சார் அப்படின்னாரு. அதுக்கப்புறம் வந்து Balasaravana is the perfect choice for Peedai. But எல்லாமே மற்றபடி it work on well. And அந்த படம் வந்து we shot in film negative ரோலில் லாஸ்ட் எனக்கு தெரிஞ்சு லாஸ்ட்டு வந்த படம் அதுதான் நினைக்கிறேன்.
ஓகே. நெகட்டிவ்ல.
நெகட்டிவ் ரோலில் வந்து நெகட்டிவ் யூஸ் பண்ணி பண்ணோம். அப்போ வந்து ஒரு நெகட்டிவ் ஃபோர் ஹண்ட்ரட் ஃபீட் ஒரு கேன் இருக்கும். ஒரு கேன் வந்து ஒரு தேர்ட்டீன் தௌசண்ட் ஃபோர்டீன் தௌசண்ட் இருக்கும். அது மாதிரி. ஆனால் அந்த படத்தை நம்ம யூஸ் பண்ண கேன்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு hundred and thirty hundred and forty இருக்கும். ஒரு மூணு படம் எடுத்துருக்கலாம் அந்த அளவுக்கான ஃபுட்டேஜ் இருக்குது அந்த படத்தில்.
ஓகே.
அவங்க பட் நான் வந்து ஃபஸ்ட்டு டே வந்து மதுரையில் ஷூட் இருந்தது சார். அப்போ எல்லாம் செட் பண்ணி வச்சு ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த கார் ஸ்டார்ட் பண்ணி போகிற சீன் தான் பண்ணிடுவாங்க, அந்த கியர் மாற்றுங்க அந்த சீன் தான் ஆரம்பிக்கும். சரி, நம்ம காலைல பூஜைலாம் போட்டு அப்படியே உட்காந்துட்டே இருந்தோம். உட்காந்துட்டே இருந்தால் தம்பி அருண்குமார் எடுக்கிறாரு எடுக்கிறாரு எடுத்துகிட்டே இருக்காரு. சரி பார்த்தேன், மத்தியானம் மேலே கிளம்பி சென்னைக்கு வந்துட்டேன் நான். ஏன்னா பார்த்தேன், சரி இவங்க நம்ம இருந்தால் டிஸ்டர்ப் ஏதாவது எடுக்கட்டும்.
ம்.
அன்றைக்கி விட்டது தான் பிரதர். அதுக்கப்புறம் வந்து ஃபிஃப்டி டேஸில் முடிச்சுட்டு வரேன்னு சொல்லிட்டு they finished and everything. அப்போ அருண்குமாரை கேட்டேன், முடிச்சாச்சா பிரதர்னு கேட்டேன். எல்லாம் முடிஞ்சிச்சு சார், ஃபிஃப்டி டேஸ் முடிஞ்சிச்சுல பிரதர், எல்லாம் முடிஞ்சிச்சு பிரதர், பேக்கப் பண்ணியாச்சு பிரதர், வந்துடும் brother. See, this is what happened. Then after ten days Vijay Sethupathi is calling, brother இன்னொரு டுவெல் டேஸ் எடுக்கணும் பிரதர். என்ன பிரதர் சொல்கிறீங்க, டேரக்டர் முடிஞ்சிச்சுன்னு தான் சார் வந்துடுறேன். இல்லை இல்லை பிரதர், இன்னொரு டுவெல் டேஸ் எடுக்கணும், அதில் ஒரு போர்ஷன் இருக்குது, அந்த ஒரு வயசான லேடி வராங்க க்ராஸ் பண்ணுறாங்க. சரி பிரதர்னு சொல்லிட்டு நான் ஃபஸ்ட் டே போனதுக்கப்புறம் லாஸ்ட்டாக ஷூட்டிங் திருப்பியும் வந்து பூ பூசணிக்காய் உடைக்கும் போது தான் போனேன். ஏன்னா இவங்க எல்லாம் நம்ம பசங்க எடுத்துருவாங்க ஒரு நம்பிக்கை தான். நான் நடுவில் இன்வால்வ் ஆகலை இவங்க. பட் நம்ம சொன்ன கதையை தாண்டி எதேதோ எடுக்கிறாங்க, எடுத்து எடுத்து எடுத்து. But it's a different film. But நம்மளோட அந்த இதை சொல்கிறது நம்ம ஒன்று இன்னும் உட்காந்து கைட்லைன் பண்ணியிருக்கணும். பட் அது வந்து நம்மளால் பண்ண முடியாத அளவுக்கு ஒரு ஒரு ஸ்ட்ரக்சர் க்ரியேட் பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் விஜய் சேதுபதி கேட்கும்போது டுவெல் டேஸ்ன்றது சும்மா கிடையாது உங்களுக்கு.
ம். கரெக்ட்.
திருப்பியும் ஒரு டுவெல் டேஸ். பட் அந்த டுவெல் டேஸ் எங்கன்னே தெரில எனக்கு படத்தில். நான் ப எனக்கு காமிச்ச படத்தில் அந்த டுவெல் டேஸ் எங்கன்னு எனக்கே தெரில திருப்பியும். So these are the budget ஏறின ரீசன். அந்த படம் வந்து ஒரு four and half to five crores ஆகிடுச்சு அன்றைக்கி பட்ஜெட் எனக்கு.
Five crores.
ஆமாம், four and half to five crores ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் இன்ட்ரெஸ்ட் எல்லாமே இருக்குது உங்களுக்கு. This is the பண்ணையாரும் பத்மன் இது வந்து ஒரு யாருக்கும் தெரியாது.
உங்களுக்கு ப்ராஃபிட் ஆச்சா லாஸா sir?
பட் இது நம்மளோட ஃபஸ்ட் இன்டர்வியூ. சரி, நம்ம இது வந்து it is not for telling negative or something, where the other future directors should understand. ஒரு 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 ப்ரொடியூசர் நம்ம போகிறோமா, அந்த ப்ரொடியூசருக்கு சொன்ன டேட்டில் கரெக்டாக படம் முடிச்சா அவரும் சம்பாதிச்சார்னா, இந்த மாதிரி ஒரு நாலு டீம் நான் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பேன் நேரம். இந்த ஒரு நைன் இயர்ஸ் எயிட் கேப்ஸில் கண்டிப்பாக ஒரு வானம் பண்ணிவிட்டு புது டீம் இன்ட்ரடியூஸ் பண்ண ஒரு இன்னொரு மூணு டீம் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கலாமே. ஒரு மூணு டேரக்டர் பெருசாக வந்திருப்பான், ஒரு ரெண்டு கேமராமேன் வந்திருப்பான், ஜஸ்டின் பிரபாகர் மாதிரி ரெண்டு மியூசிக் டைரக்டர் வெளில வந்திருப்பான், ஒரு சின்ன சின்ன கேரக்டர் ஆர்டிஸ்ட் எவ்வளோ பேர் வெளில வந்திருப்பாங்க. இன்றைக்கி பாலசரவணன் எவ்வளோ படம் பண்ணுறாரு.
கரெக்ட். சார் லாஸா ப்ராஃபிட்டா sir பண்ணையாரும் பத்மினியும்?
Hundred percent loss brother, hundred percent loss, hundred percent loss.
Hundred percent. Okay. But ஆனா வந்து உங்களுக்கு name wise okay Vaanam
Name is different brother. நீங்கள் சொல்கிற மாதிரி we got
six state Tamil Nadu state awards.
ஆமாம், Tamil Nadu six state awards. Six state awards மாற்றுறதுக்கு நமக்கு ஒரு சொந்தமாக செவுரு வேணும்ல, ஒரு ஆஃபீஸ் வேணும், ஒரு செவுரு வேணும், அதை ஒரு வைக்கணும், இதெல்லாம் இருக்குல்ல நமக்கு.
ஓகே.
It's a basic thing. சரி, நம்ம வீட்டில் நமக்கு வந்து சினிமா ஆசை ஊட்டி வளர்த்ததால் நம்ம சினிமா ஓகே, ஏதோ ஒன்று அவங்க ஏதோ நம்மளை காப்பாற்றி போயிட்டுருக்காங்க. ஸோ ஒய்ஃப் எல்லாமே கொஞ்சம் தெரிஞ்சிச்சு, இவன் இவ்வளோ தான் சினிமா தவிர வேறு எதுவும் தெரியலன்றதால நம்ம விட்டாங்க. But end of the day நமக்கு ஏஜ் ஆக ஏஜ் ஆக the point is there, நீ என்ன பண்ண, என்ன இது பண்ண. இப்போ now money is become god. Basically that is what the thing is going on now. Everybody ஒரு காசு இல்லைன்னா நம்ம எதுவும் பண்ண முடியாது. Oh this is what life is that.
Correct.
But அந்த படத்தில் ஹண்ட்ரட் பர்சன்ட் லாஸ் தான் அந்த படத்தில். பட் அந்த படம் ரிலீஸ் அப்போது அவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணோம் நாங்கள். ஏன்னா விஜய் சேதுபதி அந்த ரம்மி படம் வருது, அவர் விஜய் சேதுபதியை வந்து நம்ம வந்து ரிலீஸ் வரைக்கும் அவர் ரொம்ப சப்போர்ட் பண்ணார். அவர் இது work very hard, we supported very much. நான் ரிலீஸ் அப்போ போகிறேன், இந்த மாதிரி ஆகிடுச்சு பிரதர், ஒரு டென் லேக்ஸ் பேமெண்ட்டு பேலன்ஸ் இருக்குது, பண்ண முடியாது, கொஞ்சம் கஷ்டம். இல்லை பண்ணிடலாம் பிரதர், ரிலீஸ் அப்போ பண்ணிடலாம், கண்டிப்பாக படம் ஓடுன்னு அவங்களுக்கும் தெரியுது, நமக்கும் ஓரளவுக்கு இந்த படம் வந்து எனக்கு பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு இது படம் ஓடிடும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை தான் எனக்கு. பட் அவங்க படத்தை கொண்டாடுறாங்க. யார்? எஸ் யு அருண்குமாரும் விஜய் சேதுபதியும் வந்து இந்த படம் வேறு ரேஞ்சு கொண்டாடுறாங்க. கொண்டாடிட்டு எனக்கு வந்து சென்சார் சர்டிஃபிகேட் டிசம்பருக்கு முன்னாடி, படம் வந்து பிப்ரவரி ரிலீஸு, டிசம்பருக்கு முன்னாடியே சென்சார் சர்டிஃபிகேட் எதுக்குன்னா ஃபெஸ்டிவலுக்கு அனுப்பணும் சார், அவார்டு. நான் சொன்னேன் பிரதர் அவார்டு எடுக்கிறது நம்ம படம் எடுக்கல, எதுக்கு பிரதர் டிசம்பருக்குள்ளே நம்ம பண்ண? இல்லை பிரதர் படம் அவார்டுலாம் சரி ஓகே. அவர் என்னென்ன கேட்டாரோ எல்லாமே பண்ணோம் பிரதர். அருண்குமார் என்னென்ன கேட்டாரோ எல்லாமே பண்ணி கொடுத்தோம். டிசம்பருக்கு முன்னாடியே சென்சார் எதுக்குன்னா அப்போ தான் நம்ம ஜூரிக்கு அனுப்ப முடியும்.
கரெக்ட்.
ஒரு நேஷ்னல் அவார்டு வாங்கிடலான்னு அவர் ஒரு கனவுல இருந்தார். அண்ட் தமிழ்நாட்டில் ஒரு ஆறு அவார்டு வந்து அப்புறம் நிறைய ஃபெஸ்டிவல்ஸ் காமிச்சார். இந்த ஃபெஸ்டிவலில் வந்து படம் ரிலீஸ்க்கு அப்புறம் வந்து என்னை கேட்டார் ஃபெஸ்டிவல். நான் பிரதர் நானே ஒரு ஒன்றரை கோடி ரெண்டு கோடி லாஸ்ட்டில் இருக்கேன், ஃபெஸ்டிவல் அனுப்புறதுக்கு ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் ரூபாய் வேணும், இல்லை ஒரு அட்லீஸ்ட் ஒரு பேமெண்ட் வேணும். நான் சொன்னேன் என்னோடய ரைட்டிங் கொடுத்துறேன் பிரதர், நீங்கள் பண்ணிடணும்னு. நம்ம காமன் மேன் ப்ரெசன்ஸ்னு ஆரஞ்சு மிட்டாய், அதுக்கப்புறம் ஒரு விஜய் சேதுபதியோட ஃப்ரெண்டு, அவர் தான் சிட்டி வாங்கியிருந்தார். அப்போ விஜய் சேதுபதி சார் கூட இருந்தார். அப்புறம் அவங்களுக்கும் படம் வந்து நல்லா வந்திருக்குன்னு ஒரு பெரிய டாக் இருந்தது. அந்த படம் வந்து it's a different film. Theatre வந்து தான் நமக்கு அது ஓடலை. தேட்டராக வந்து அந்த படம் சக்ஸஸ் ஆகலை. மக்கள் வந்து தேட்டரில் பார்க்கல அந்த படம்.
ஓகே. ஆஃப்டர்
because ஆமாம், ஆஃப்டர் ரிலீஸ் ஒன் வீக்லேயே எடுத்துட்டாங்க, எல்லா தேட்டர்லையும் எடுத்துட்டாங்க, தமிழ்நாடு ஃபுல்லாக எடுத்துட்டாங்க. மேக்ஸிமம் அந்த படம் என்ன ஒரு ஒன்னே கால் ஒன்னே கால் கோடி கூட கலெக்ட் ஆயிருக்குது Tamil Nadu தேட்டருக்கில்.
but five crores investment.
Investment நம்ம சேட்டலைட் விற்றோம். சேட்டலைட் வந்து அப்போ ஒரு பெரிய சேனல் தான் வாங்கினாங்க. அந்த சேனல் வந்து ரிலீஸ் அப்போ வந்து நமக்கு வந்து எல்லாமே தெரியும். சேட்டலைட் எப்படி விற்பாங்க, நம்ம படம் Release அன்னைக்கு செட்டில்மெண்ட் பண்ணிடுவாங்கல்ல, அவங்க காசு இல்லைன்றாங்க.
Correct.
பட் ஃபிஃப்டி பர்சன்ட் நம்ம கொடுத்துட்டாங்க. ஆடியோ ரிலீஸ் வாஸ் ஹியூஜ். நம்ம சத்தியமில்ல போனோம், மூணு ஆடியோ ரிலீஸ் பண்ணோம் அந்த படத்துக்கு. அப்போது மிர்ச்சியில் வந்து ஒரு பெரிய கிளப் ப்ரோக்ராம், அதில் ஒரு சாங் ரிலீஸ் பண்ணோம். அதுக்கப்புறம் ஒரு பெரிய ஆடியோ ரிலீஸ் வச்சோம். அன்றைக்கி ஆடியோ ரிலீஸ்க்கே அந்த ஆடியோ ரிலீஸ்க்கே தேர்ட்டி ஃபார்ட்டி லேக்ஸ் செலவு பண்ணணும் நம்ம. Because we want to project him. Vijay சேதுபதியை வந்து ஒரு பெரிய ப்ரொஜெக்ஷன் பண்ணி கொண்டு வந்தேன் நான். ஏன்னா எனக்கு என்னென்னா, அவனை ஒரு நடிகனாக எனக்கு பிடிச்சிருந்தது. அவர் பெரிய ஸ்டார், அவர் நல்ல மனுஷனாக இருந்தார். நான் சொல்கிறது எல்லாமே விஜய் சேதுபதியை பற்றி சொல்கிறேன். இப்போ மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி பற்றி சொல்ல நம்ம நீங்கள் பாயிண்ட் நோட் பண்ணிக்கணும். He was Vijay Sethupathi. அப்போது நான் கேட்குறேன், சார் விஜய் சேதுபதியின் பண்ணையாரும் பத்மினியும் அப்படின்னு போடலான்ட்டு அருண்குமார் கிட்ட பேசுகிறேன். அருண்குமார் வந்து இல்லை சார் அது தெரில சார், வேணாம் சார் அப்படின்னு. அப்புறம் விஜய் சேதுபதி கிட்ட என்ன பிரதர் விஜய் சேதுபதினு போடுங்க பிரதர், நம்ம வளர்ந்துட்டீங்க, சூதுகவம் ஓடிடுச்சு ஓரளவு விஜய் சேதுபதினா தெரியும். இல்லை இல்லை டேரக்டர் வேணான்னா விட்டுலாம் பிரதர், விடு விடு அப்படி இப்படி நம்ம வழக்கம் போல் அவர் ஒரு பேசுவார்ல, டக்கு டக்குன்னு பேசுவார். அவர் ஒன்று யோசிச்சு வச்சிருப்பார், டக்கு டக்குன்னு பேசுவார். நான் சொன்னேன் இல்லை பிரதர் போடு, இல்லை இல்லை வேணாம் ஓகே. அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதினு இருக்காது. அதே படம் அவங்க ரெண்டு பேரும் காம்பினேஷன் முடிஞ்சது, நமக்கு லாஸு எல்லாமே இருக்கும். டேரக்டர் வந்து விஜய் சேதுபதி வந்து அட படம் பண்ணுறாரு.
Sethupathi.
Sethupathi நீ விஜய் சேதுபதியே பேட போட முடியல, ஆனால் சேதுபதினு டைட்டில் வைக்க வச்சார் பார்த்தீங்களா, அதான் விஜய் சேதுபதி. புரியுங்களா?
Okay.
இப்போது நான் ரிலீஸ்க்கு அப்புறம் எல்லாம் லாஸு. நான் ஒரு வாட்டி போகிறேன், இந்த மாதிரி பேசுகிறேன். ஒரு ஆஃபீஸ்க்கு போனேன், அப்புறம் டீ சாப்பிட்டுருந்தேன். அவருக்கு தெரியும் நம்ம எதுக்கு வந்திருக்கோம்னா. ஒரு ப்ரொடியூசர் என்ன வருவான், அவன் நம்ம தான் ரிலீஸ்க்கு முன்னாடி நம்ம பார்த்தோமே, பிப்ரவரி செவன்த் ரிலீஸ் அந்த படம். Seven was a good date. என்னென்னா அவரோட பர்த்டே வந்து ஜனவரி சிக்ஸ்டீன்த்து. செவன் நல்ல நம்பரு. நம்ம டிஸ்ட்ரிபியூட்டர் அந்த கணேஷ் அவர் இருந்தார். சார் நம்ம செவன் சார், சாரோட birthday sixteen sir, seven super விடக்கூடாது சார், நம்ம ரம்மி வருது சார், நம்ம எப்படியாவது வந்துடணும் சார் அப்படின்னு. ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்காங்க அந்த படத்தில். எனக்கே தெரியல, நானே டென்ஷனில் இருக்கிறேன். எல்லாருமே நெக்ஸ்ட் ஒன் வீக்கில் அதையும் மீறி we struggle dot. அன்றைக்கி நைட்டு வந்து இண்டஸ்ட்ரியே அந்த படம் ரிலீஸ் பண்ணக்கூடாதுன்னு நிற்கிது. ஏன்னா நமக்கு வந்து பெரிய பேக்ரவுண்டு கிடையாது. We worked somewhere, ஏதோ ஃப்ளாப்பாக ஹீரோவாக நடிச்சிருக்கோம். அதையும் மீறி தெரியல, சேட்டலைட் போய் நிற்கிறோம். மூணு நாள் முன்னாடி செக்கு கொடுக்குறாங்க, டுவெண்ட்டி டேஸ் போஸ்ட்போன் போட்டு. சரின்னு சார் அதை போராடி எல்லாம் பண்ணி நைட்டு பேசி கீசி கரெக்ட் பண்ணி இவங்க பேசுகிறாங்க, சார் ரிலீஸ் ஆகிடும் சார், ரிலீஸ் பண்ணிவிடுவேன், டேட் போட்டாச்சு பண்ணிவிடுவோம். அப்போ வந்து பிப்ரவரி தேர்ட் வந்து நம்ம தலை சிம்புவோட பர்த்டே.
வந்து தலைவன் கொண்டாடுறான். அப்போ விஜய் சேதுபதி நம்ம தான், நம்ம மூலமாக தான் திருப்பியும் பர்த்டேக்கு வர்றாரு. அப்போ கட்டி பிடிச்சி கிஸ்ஸிங் அப்போ தான் ஆரம்பிக்கிற விஜய் சேதுபதி. ஏன்னா அப்போ தான் நான் ஒரு பெரிய ஸ்டார் ஆகிட்டு இருக்காரு. அப்போ எப்படியாவது படத்தை ஏழாந்தேதி ரிலீஸ் பண்ணுறது தலைவா, உடனே நமக்கு தான் அடுத்த டேட்டு அப்படின்னு ஒருத்தர் நம்ம பாசத்தில் சொல்கிறாங்க. நம்ம அடித்து பிடிச்சி ரிலீஸ் பண்ணுறோம். படம் தேட்டரில் ஓடலன்னா ப்ரொடியூசர் மிஸ்டேக்னா எனக்கு புரியவே இல்லை. அந்த படம் நீங்கள் பார்த்துருக்கீங்க, ரிலீஸு நீங்கள் அந்த அந்த டைமில் என்ன ஒரு டென் இயர்ஸ்னால் நீங்கள் காலேஜ் படிச்சுட்டு இருப்பீங்களா? இல்லை உங்களை அந்த படம் ரிலீஸ் டேட்டோ படம் ரிலீஸ் ஆகும் உங்களுக்கு தெரியுமா தெரியாது பிரதர்?
காலேஜ்.
அந்த அளவுக்கு பப்ளிசிட்டி இல்லாமல் இல்லை அந்த படத்தில். ஸோ ஒரு டேரக்டர் போயிட்டு ஒரு மேனிப்புலேட் பண்ணக்கூடாது ஹீரோவை. It's cuts பண்ணோம். ரிலீஸ்க்கு அப்புறம் ஒரு கோயம்புத்தூர் சிவான்ட்டு ஒரு
ஆக்சுவலா பிஃபோர் ரிலீஸ் கூட வந்து கார் ஷோ ஒண்ணு பண்ணீங்கல்ல? கார்.
ஆமாம் கார் ஷோ பெருசாக பண்ணி. So all our idea we are see because I work for Sun Pictures, I know the marketing skill. அதோட பிரதர் படம் ஃபஸ்ட்டு பூஜை வந்து யாருமே நம்பலை. இந்த படம் எதுக்கு எடுக்கணும் சார், என்ன சார் அப்படின்னு கேட்கும்போது அப்படியே யோசிச்சுட்டே இருந்தேன். என்ன எப்படி இந்த ப்ராஜெக்டை வந்து ப்ராடக்ட் பண்ணணும் சார், நம்ம ஸ்டேஜில் கார் எடுத்து நிறுத்தலான்ட்டு ஒரு ஐடியா பண்ணேன். சரி எங்கே இடம் கிடைக்குன்னா நம்ம லீ மெரிடியனில் அந்த மாதிரி ஆப்ஷன் இருந்தது. பின்னாடி கீழேயே இருக்குது சார் இடம், அப்படி ஏறினா மேலே கார் உள்ளே போயிடலாம் சார், கீழே இருக்கணும்னு ஸ்டேஜில் காரை ஏற்றி நிறுத்தி அப்போ தான் ஒரு பூஜை போட்டோம் சார். அதை பார்த்து இண்டஸ்ட்ரியை மிரண்டுடுச்சு. நிறைய எனிமிட்டியும் க்ரியேட் ஆகிடுச்சு. எனிமிட்டி ஏன் க்ரியேட் ஆகுதுன்னா, நம்ம ஒரு சன் பிக்சர்ஸ் மாதிரி ஒரு இடத்துல இருக்கும்போது அன்றைக்கி நமக்கு தெரியாமே ஒரு முப்பது பேர் வந்து அந்த சன் பிக்சர்ஸ் ரிசப்ஷனில் உட்காந்து இருந்திருப்பான். நம்ம ஏதோ ஒர்க் பண்ணுறோம், நம்ம போகிறோம் வரோம், நம்ம மதிக்கலை, நம்ம திமிரில் இருக்கோம், அவர் அக்ஸ சக்சேனா கூட இருக்கார், அவன் திமிர் பிடிச்சவன், நம்ம என்ன இருக்கு படம் பண்ண வந்தோம், ஏதோ நம்மளே ஹீரோவாக நடித்தோம், ஓடல, ஏதோ ஒரு இடத்துல வேலை கொடுத்தாங்க, அவங்க சொல்கிற வேலையை தான் நம்ம பண்ண முடியும்.
க
யாரையும் யாரையும் வந்து காழ்ப்புணர்ச்சி கிடையாது யாரும். ஆனால் ஒரு ஒரு எனிமிட்டி இருக்குது நிறையா இண்டஸ்ட்ரியில். ஆஸ் you said, நமக்குள்ளே யூனிட்டி கிடையாது, ப்ரொடியூசர்ஸ்குள்ளேயும் யூனிட்டி கிடையாது, டிஸ்ட்ரிபியூட்டர்ஸும் ப்ரொடியூசரை எப்படி வந்து எப்படியாவது லாஸ் ஆகிடுச்சா ப்ரொடியூசர் தான் காசு கொடுக்கணும், ரிட்டர்ன் பண்ணணும். இது வந்து மாற்றணும். அது மாறுமான்னு எனக்கு தெரியல. But now I think industry is changing well. பார்க்கலாம்.
Sir இப்போ அந்த கார் யார்கிட்ட இருக்கு சார்? இல்ல கார் வச்சிருக்கீங்களா? இல்ல
அந்த கார் ரிலீஸ்க்கு அப்புறம் எடுக்க முடியாமல் அப்படியே விட்டாச்சு பிரதர்.
ஓகே.
ஆமாம், அதுக்கப்புறம் ஒன்று ரெண்டு கார் வாங்கினோம் நான் சேஃப்டிக்கு. நான் வந்து ஓவராக பண்ணிடுவேன் செலவு பட்ஜெட். அதாவது ஒரு எல்லாருக்குமே வந்து ஒரு எனக்கு வந்து எப்படின்னா ஒரு ஷூட்டிங் போனால் டென்ஷன் இருக்கக்கூடாது. எனக்கு மண்டை டென்ஷன் ஆகிடும், ஏதாவது மழை பெய்யுமா டென்ஷன் ஆகுமான்னு காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் எனக்கு ஹார்ட் பீட் ஓடிட்டே இருக்கும். அப்புறம் ரெண்டு கார் வாங்கணும். ஏன்னா ஒன்று ரிப்பேர் ஆச்சுன்னா திடீர்னு அதுக்கு ரிப்பேர் பண்ண டைம் ஆகுமேன்ட்டு அதே கலரில் ரெண்டு காரு ஷூட்டிங்கில் நிற்கும்.
பண்ணையாரும் பத்மினிக்கு ரெண்டு கார். அதே அது
அதுக்கு ஒரு டீம் போட்டு அதை மெயின்டைன் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஒரு கார் வந்து நம்ம நேச்சுரல் ஸ்டார் நானி இருக்கார்ல, அவர் தெலுங்கு ரைட்ஸ் வாங்கினார். படம் ரிலீஸ்க்கு முன்னாடி வாங்கினார்.
ஆமா பிஃபோர் ரிலீஸ் அவங்க வாங்கியிருந்தாங்கல்ல?
ஆமாம், பிஃபோர் ரிலீஸை வாங்கிட்டார். படம் பார்த்தா ரிலீஸ் பிஃபோர் வாங்கிட்டார். அவருக்கு ஒரு கார் மட்டும் நம்ம ப்ரெசென்ட் பண்ணிட்டோம்.
பிரசன்ட்.
இன்னொரு கார் கொஞ்சம் அங்கேயே ரிப்பேர் ஆகி நின்றுட்டு இருந்தது. அதுக்கப்புறம் படம் ரிலீஸ்க்கு அப்புறம் நமக்கு அதை எடுக்கிற சக்தி இல்லை, அது ரிப்பேர் பண்ணி எடுக்கிற சக்தி கூட இல்லை அந்த அளவுக்கு ஒரு வச்சுங்களேன். அப்போது அப்போ அப்படி பாசமாக இருந்தால் எஸ் வி அருண்குமார் எடுத்துருக்கலாம் அந்த காரை, அது கூட எடுக்கலைன்னா அப்போது அதுதான் நிலமை. படம் ரிலீஸ் ஆகி ஓடலன்னு ஒன்று அந்த சினாரியோவே மாறுது பிரதர். நம்ம கூட ஒரு கோ ப்ரொடியூசர், நல்ல ஒரு நம்ம நண்பர் ஸ்ரீதர், அப்புறம் எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் வந்து அருண்குமார். அவர் தான் அந்த பலூன் பண்ணார், இந்த பாட்டில் ராதா பண்ணார். அந்த படத்தில் அவர் தான் எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசராக, சின்ன பையன் நமக்கு தெரிஞ்ச அவங்க அப்பா நல்ல அருண் பாலாஜி, அவரை வந்து எக்ஸிக்யூட்டிவ் போடுறோம்.
அருண் பாலாஜி.
அவர் வந்து ரொம்ப ஃபாஸ்ட் டைப்பு. அவரும் விஜய் சேதுபதிக்குமே கிளாஷ் ஆகிட்டு இருக்கோம். ஹீரோ வந்து ஃபோன் அடிப்பார் எனக்கு, சார் இவனுங்க எடுத்துக்கிட்டே இருக்கானுங்க சார், என்ன பண்ணலாம் அப்படின்னு. நான் நம்ம தம்பி அவன் அப்படி தான் எடுப்பாங்க, விட்டுருங்க பாலாஜி, அருண் விட்டுரு அருண் பண்ணிட்டோம் சார். அப்புறமா வந்து பட்ஜெட் ஆயிடுச்சுன்னா என்ன கேட்கக்கூடாது சார். Is very good, அவன் ஒர்க்கை அவன் பார்க்குறான். பட்டு நம்ம அதெல்லாம் என்னென்னா அப்படி தான் அந்த படம் எடுக்க முடியும்,
கரெக்ட்.
இல்லைன்னா முடியாது. ஏன்னா நீங்கள் படம் பார்த்தா தெரியும், it's a very natural and ஒரு லொக்கேஷன்ஸ் இம்பார்ட்டன்ஸ் இருக்குது. நாலஞ்சு டாக் எடுத்து தான் பண்ண முடியும். ஏன்னா அந்த க்ரீன்ஸ் நிறைய இருக்குது, ஒரு camera work, excellent camera work இருக்குது அந்த படத்தில். ஷார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஷார்ட்ஸ் இருக்கும். நீங்கள் அந்த பேசுகிறேன் பேசுகிறேன்னு ஒரு சாங் இருக்கும், சிங்கிள் கேமரா தான். நம்ம அன்றைக்கி கூட டபுள் கேமரா கூட யூஸ் பண்ணல, ஏன்னா ஃபிலிமில்.
Full reel.
ஆமாம், எத்தனை ஷார்ட்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளே ஆச்சரியப்படுவோம். See work wise it's very good. அந்த கேமராமேன் ஆகட்டும், Balasaravanan was more involve. Balasaravanan வந்து அந்த படத்துக்கு ஒரு கோ டைரக்டர் ரேஞ்ச் வச்சுங்களேன்.
ஓகே.
அந்த படத்தை ஒர்க் பண்ண அசிஸ்டன்ட் டைரக்டர் விஜய் இருக்குது, அப்புறம் இன்னொரு ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்காரு. அவங்களாம் வந்து அந்த நாளை இயக்குனர் டீம். இப்போ அந்த டீமே அடுத்த படம் ஒர்க் பண்ணலையே எஸ் சி அருண்குமார் கூட.
Okay. Sir, இப்போ எஸ் வி அருண்குமார் இப்போ பண்ணையாரும் பத்மினி பண்றாங்க.
ம் ஆமாம்
அ படம் வந்து லாஸ். ஸோ அதே ஆக்டர், அதே டைரக்டர் அகைன் ஒரு படம் பண்றாங்க.
ஆமாம் ஆமாம் பெரிய ஹிட்டு, பெரிய ஹிட்டு.
அது ஹிட், ஹியூஜ் ஹிட். அ கலெக்ஷன் வைஸும் ஹிட் நெனைக்கிறேன். ஏன் சார் உங்களுக்கு அந்த படம் பண்ணல? இல்ல நீங்க கேட்கலையா? இல்ல எப்படி சார்?
அதுதான் பிரதர், எனக்கும் விஜய் சேதுபதிக்கும் ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கிரியேட் பண்ணியாச்சு.
ஓகே.
கிரியேட் பண்ணி அந்த படம் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஓகே.
நம்ம போய் கேட்கும் போது விஜய் சேதுபதி என்ன சொன்னார், பிரதர் இந்த மாதிரி அருண்குமாருக்கு ஒரு படம் பண்ணுறேன். ஓகே பிரதர், அப்புறம் ரெண்டு படம் பண்ணுறேன் பிரதர் அப்படின்னு. சரி பிரதர், டீ சாப்பிட்டு வந்துட்டேன் நான். அதுக்கப்புறம் நான் விஜய் சேதுபதி போய் மீட் பண்ணவே இல்லை. நடுவில் வேற எங்கேயோ ஒரு பார்ட்டியில் மீட் பண்ணோம், பேசினோம், அவ்வளோதான். That's nothing else. They should know இந்த ப்ரொடியூசர் நல்லா பண்ணானா பண்ணலையான்னு அவங்க தான் சொல்லணும். அந்த படம் எடுக்க வந்து ரிலீஸு சென்சார் வரைக்கும் நம்ம ரிலீஸ் வரைக்கும் எவ்வளோ நைட்டு கஷ்டப்பட்டோம். அதாவது அன்னைக்கு பண்ணையாரும் பத்து மணி ரிலீஸ் பண்ணக்கூடாதுன்ட்டு ஒரு பெரிய டீம் நிற்குது. அது யார் டீம்னா அதே விஜய் சேதுபதி வச்சு முந்தின படம் எடுத்தவங்க.
ரம்மி.
இவர் பெரிய ஆள் ஆயிட்டாரு, பெரிய சம்பளம் கேட்குறாரு, இவரெல்லாம் நம்ம பெரிய ஆள் ஆக்கி விட்றீங்க, இவன் எதுக்கு ஒருத்தன் புதுசாக வந்து இவ்வளோ பில்டப் பண்ணிகிட்டு இருக்கான் விஜய் சேதுபதிக்கு. அப்போ சிவகார்த்திக்கும் விஜய் சேதுபதிக்கும் அந்த ஒரு ரெண்டு பேரும் ஈக்குவலாக போயிட்டுருக்கு. இப்போ சிம்பு தனுஷ் மாதிரி சிவகார்த்திகேயன் விஜய் சேதுபதி அந்த ரிஃப்டில் போயிட்டுருக்கு. அப்போ விஜய் சேதுபதி சொல்கிறாரு, படம் ஹிட் ஆயிடுச்சுன்னா எனக்கு வந்து என்ன வாங்கி கொடுப்பீங்க? எஸ்கேப் ஆர்டிஸ்ட்டு மதன் வந்து சிவகார்த்திகேயன், பிரதர் படம் ஹிட் ஆச்சுன்னா உங்களுக்கு என்ன பிரதர் வேணும், நான் வாங்கி கொடுப்பேன் பிரதர், அதெல்லாம் பிரச்சனையே இல்லை பிரதர். ஓடலையே.